வணக்கம். பட்டா, பட்டா உட்பிரிவு, நில அளவை, சொத்து வரி, குடிநீர் வரி, மின் இணைப்பு, வாரிசு சான்றிதழ், பிறப்பு இறப்பு சான்றிதழ் இது போன்ற பல்வேறு அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல தேவைகள் இருக்கு அப்படின்னா தமிழக அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த புதிய திட்டம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு முகாம் நடத்துவாங்க. அந்த முகாம்ல கலந்து கொண்டு நீங்க மனு கொடுக்கணும். இந்த சிறப்பு முகாம்ல நீங்க கலந்து கொண்டு மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மனுவின் மீது விரைவாக விசாரணை செய்து அரசு நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த புதிய திட்டம் பற்றி அரசு ஒரு செய்தி வெளியீடு, அதற்கு பிறகு ஒரு அரசாணையும் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கு நமது தமிழக முதல்வர் கோயம்புத்தூர்ல இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த புதிய திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க. சரி வாங்க, இந்த வீடியோல தமிழக அரசு வெளியீடு செய்துள்ள செய்தி வெளியீடு பற்றி பார்ப்போம். அடுத்த வீடியோல இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த புதிய திட்டம் பற்றிய அரசாணையை மிக தெளிவாக பார்ப்போம். இங்க பாருங்க, செய்தி வெளியீடு எண் 2513, நாள் பாருங்க 14/12/2023. இங்க பாருங்க, தமிழ்நாட்டில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 18/12/2023 அன்று கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்க உள்ளார்கள். அதாவது இன்று தொடங்கி வைக்கிறாங்க. இந்த சிறப்பு முகாம்ல எந்தெந்த அரசு துறை இருப்பாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க பாருங்க. மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டத்தில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் போன்ற அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. நமது தமிழக முதல்வர் கோயம்புத்தூர்ல இன்றைக்கு இந்த சிறப்பு முகாமை தொடங்கி வைக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து எந்தெந்த பகுதியில் என்னைக்கு எந்த நேரத்தில் இந்த சிறப்பு முகாம் நடைபெற இருக்கிறது என்பதை பற்றிய தகவல்களை நமது சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்களாக பதிவு செய்கிறோம். அடுத்து பாருங்க, முதற்கட்டமாக வரும் 18/12/2022 தேதி முதல் 6/1/2024 வரை அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் 1745 முகாம்கள் நடத்தப்படும். இந்த முகாம்கள் புயலால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்கள் நீங்களாக ஏனைய மாவட்டங்களில் நடத்தப்படும். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் முடிவுற்றவுடன் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து 31/1/2024 வரை மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். முதற்கட்டமாக நகர்ப்புறங்களில் நடத்தப்படும் முகாம்கள் முடிவுற்ற பின்னர் அடுத்த கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்த வழிவகை செய்யப்படும். இந்த முகாம்களில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் மக்களின் கோரிக்கைகளை பெற்று பதிவு செய்வார்கள். முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளால் 30 தினங்களுக்குள் உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரில் இந்த திட்டத்தினை துவங்கி வைக்கும் அதே நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய மாவட்டங்களிலும் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களிலும் இம்முகாமினை தொடங்கி வைக்க உள்ளார்கள். பொதுமக்கள் இம்முகாம்களை நல்ல முறையில் பயன்படுத்தி உரிய சேவைகளை பெற்றுக்கொள்ள தெரிவித்தும் துறை அலுவலர்கள் கோரிக்கைகளை அக்கறையோடு பரிசீலித்து அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக கிடைக்க வேண்டிய உதவிகளை எவ்வித தாமதமும் இன்றி விரைவாகவும் எளிதாகவும் உரிய முறையில் தீர்வு காண மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள்.